நான் வீட்டை விட்டு போனதை விட அந்த நகை பணம்லாம் போனதுதான் என் அண்ணனுக்கு பெரிய பிரச்சனையா இருந்திருக்கு. நகை எங்கன்னு கேட்டுதான் கதிரை அடிச்சிருக்கான்.
கோவத்துல அப்படி பண்ணிருப்பாரு.
கதிரோட அப்பா கூட நகை விஷயத்துலதான் கோவப்பட்டாரு. எல்லா பிரச்சனைக்கும் காரணம் அந்த நகை தான். எனக்கே தெரியாம அந்த படுபாவி எடுத்துட்டு போன நகை தான் இப்ப எல்லா பிரச்சனைக்கும் காரணம். அதை மட்டும் அவன் கிட்ட இருந்து எப்படியாவது வாங்கிட்டேன்னு வச்சுக்கோ, எல்லா பிரச்சனையில இருந்தும் கதிரை காப்பாத்திடலாம்.
எவன்கிட்ட? கண்ணங்கிட்ட இருந்தா?
ஆமா,
அது எப்படி முடியும்?
எனக்கு தெரியல, ஆனா நகையை எப்படியாவது மீட்கணும். எனக்கு ஒரு உதவி பண்றியா? என் கூட கண்ணன் வீடு வரைக்கும் கொஞ்சம் வரியா?
அம்புட்டு நகையும் ஆட்டைய போட்டவன் வீட்டுல இருப்பான்னு நினைக்கிறியா?
அவன் கண்டிப்பா வீட்ல இருக்க மாட்டான். ஆனா எங்க இருக்கான்னு அவன் வீட்ல இருக்கிறவங்க இல்ல அக்கம் பக்கத்துல இருக்கிறவங்க கிட்ட விசாரிச்சா தெரியும்ல.
விசாரிச்சு
கேள்வி மேல கேள்வி கேட்காத பூர்ணி. உன்னை விட்டா எனக்கு உதவி பண்ண வேற யாருமே இல்ல. என் கூட வா பூர்ணி, ப்ளீஸ்.
காலேஜுக்கு போகணும்டி.
ஏண்டி, இது வரைக்கும் எத்தனை நாள் காலேஜ கட்டடிச்சிருக்க? படத்துக்கு போறதுக்கெல்லாம் பல நாள் கட்டடிச்சிருக்கல்ல. எனக்காக, உன் ஃப்ரெண்டுக்காக ஒரு நாள் கட்டடிக்க மாட்டியா?
சரி சரி வரேன்.
ஆ ஆ ஆ ஓரளவுக்கு தெரியும்டி.
அவன் வீடு தெரியும்ல?
அவன் வீட்டுக்கிட்ட போனா நம்ம கண்டுபிடிச்சிடலாம். வா போலாமா?
ம்.